அல்லாஹு தாலா எதிரிகளுக்கு வாய்ப்பை கொடுப்பான், சந்தர்ப்பத்தை கொடுப்பான். ஆனால் நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் ஹத்தா இத அகதஹு லம் யுஃப்லித்துஹு, கொஞ்சம் கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், அவனை அடித்தொடித்து விடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஷரஃபா வ அஸ்ஹாபில் கர்மா அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் நமக்கு எதிராக பல்வேறு விதமான சட்டங்கள் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுவும் மிக குறிப்பாக ஷரியத்தில் நமக்கு வலியுறுத்தப்பட்ட பல விஷயங்களை மீறி நமக்கு எதிராக சட்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த துர்பாக்கிய நிலையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் உண்மையிலேயே இது போன்ற சட்டங்களை நமக்கு மத்தியிலே இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் பொழுது நாம் நிராசை அடைந்து விடாமல், பயப்பட்டு விடாமல், தைரியத்தை கைவிட்டு விடாமல் உறுதியோடு இருக்க வேண்டும். இந்த இஸ்லாம் இதுபோன்று பல்வேறு விதமான தடைகளை தாண்டித்தான் இந்த இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இந்த இஸ்லாம் பல்வேறு விதமான எதிர்ப்புகளை தன்னுள் தாங்கிக் கொண்டு அதையெல்லாம் முறியடித்துக் கொண்டு இந்த இஸ்லாம் இந்த உலகத்தில் மிக அழகான முறையில் வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இது வளரத்தான் செய்யும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போன்று வஜஅல கலிமத் அல்லாஹியல் உல்யா, அல்லாஹ்வுடைய கலிமா என்பது அது உயர்ந்த கலிமா. இது உயர்த்தப்பட்டே தீரும். இது யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதை கியாமத்து வரை இது உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் கண்கூடா பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இது போன்ற ஷரியத்துக்கு மாற்றமான நாம் விரும்பாத நாம் வெறுக்கக்கூடிய எத்தனை சட்டங்களை இந்த அரசாங்கங்கள் போட்டாலும் கூட நாம் பயந்து விடக்கூடாது, நாம் நிராசை அடைந்து விடக்கூடாது. வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன் வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். மூமினாக இருந்தால் நாம் நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைப்போம். எனவே நாம் முழு நம்பிக்கை வைப்போம். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி பொய்யாகாது. அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றான். ஈமான் கொண்ட அமரேசாலை செல்லக்கூடிய மக்களுக்கு இந்த நாட்டை, இந்த பூமியை அல்லாஹு தாலா ஹலீஃபாவாக ஆக்குகின்றான், ஜனாதிபதியாக ஆக்குகின்றான், அதிகாரத்தை தருகின்றான். அது முற்றிலும் உண்மை. அது நாம் உண்மையிலே ஈமானோடும் அமலேசாலியோடும் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக இந்த நாட்டை அதிகாரம் செலுத்தக்கூடிய, ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருவான். எனவே இப்பொழுது நம் மீது திணிக்கப்பட்ட இந்த வக்ஃப் என்ற சட்டம் இருக்கின்றதே, இது முழுக்க முழுக்க நம்முடைய சொத்துக்கள் மீது இந்த அரசாங்கம் கண் வைத்து விட்டார்கள்.
நமக்கு அல்லாஹு தாலா வக்கப்பின் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி, பள்ளிவாசலுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி, பொது சேவைகளுக்காக வேண்டி நிறைய சொத்துக்களை கொடுத்தார்கள், லட்சக்கணக்கான சொத்துக்களை கொடுத்தார்கள். நாம் செய்த தவறு என்ன? நாம் சரியான முறையில் அந்த சொத்துக்களை பாதுகாக்கவில்லை, அந்த சொத்துக்களை சரியான முறையில் நிர்வகிக்கவில்லை. அல்லாஹ் அதனால்தான் அந்த சொத்துக்கள் நம்மை விட்டு பறிக்கப்படுவதற்கு நாமே காரணமாக இருக்கின்றோம். எதிரிகள் நம்முடைய சொத்துக்களை பார்த்தார்கள், இதை எப்படியும் பிடுங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு திட்டம்தான். நம் சொத்துக்களை பிடுங்கி அவர்கள் திங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இந்த சட்டங்களை போட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக முறியடிக்கப்படும். நாம் எப்படி CAA என்ற சட்டத்தை கொண்டு நம் மீது திணிக்க பார்த்தார்கள், இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு கொரோனாவை கொண்டு அந்த அமல்படுத்த முடியாமல் ஆக்கினான். நாம் வீதியில் இறங்கி போராடினோம், பெண்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை கண்டு இந்த அரசாங்கம் அதை அப்படியே அமைதியாக அதை எதுவும் செய்யாமல் வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே நிலை இந்த வக்ஃபுக்காக வேண்டி நாம் வெளியிறங்கி சென்று நாம் போராடினோம் என்று சொன்னால், எங்கெல்லாம் எந்தெந்த இயக்கங்கள் நம்மை அழைக்கின்றார்களோ போராட்டத்துக்காக வேண்டி நாம் அதில் கலந்து கொண்டு நம்முடைய எதிர்ப்பை நாம் காட்டும் பொழுது ஹதீஸ் வருகின்றது, ஒரு அநியாயக்கார அரசனுக்கு முன்னாடி ஹக்கான விஷயத்தை போதிப்பது சொல்வது இருக்கின்றது, அதுதான் உண்மையான ஜிஹாத். ஒரு அநியாயக்கார அரசனுக்கு முன்னாடி நாம் ஹக்கை போதிப்பதற்காக வேண்டி நாம் வெளிவந்தோம் என்று சொன்னால் இது உண்மையான ஜிஹாத் சொல்லப்படுகின்றது. எனவே இப்பொழுது குறிப்பாக ஜமாஅத்துல் உலமா வரக்கூடிய 14ஆம் தேதி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க வைத்திருக்கின்றார்கள். நாம் இதை வெற்றி பெறச் செய்வோம். அதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் 2 ரக்காத் தொழுது அழுவோம். அல்லாஹ், நாங்கள் இருக்கும் பொழுதே எங்கள் மார்க்கத்தின் மீது இவ்வளவு திணிக்கப்படுகின்றதே சட்டங்கள் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுவோம். எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹும் இன்னி அஷ்கு இலைக லுஃப குவத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தாயிஃப்ல போய் தாவத் செஞ்சாங்க. ஆனா கடும் எதிர்ப்பு இருந்துச்சு, ரத்தம் சிந்தப்பட்டா சிந்தித்து. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, உடனே அல்லாஹ்ட்ட முறையிட்டாங்க. அதே அந்த அடிப்படையில் நாமும் அல்லாஹ்விடத்துல தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து முறையிடுவோம். இந்த நாட்டினுடைய அநியாயத்தை அநீதத்தை நாம் முறையிடுவோம். அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹு தாலா எதிரிகளுக்கு வாய்ப்பை கொடுப்பான், சந்தர்ப்பத்தை கொடுப்பான். ஆனால் நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் ஹத்தா இதா அகதஹு லம் யுஃப்லித்துஹு, கொஞ்சம் கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், அவனை அழித்தொழித்து விடுவான். எத்தனை பேரை பார்த்திருக்கின்றோம். அல்லாஹ் அழிப்பதற்கு போதுமானவன். நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பதற்கு நாம் சரியான முறையில் நம்பிக்கை வைத்துக் கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த சட்டங்கள் நம்மை ஒன்றுமே செய்யாது. எனவே குறிப்பாக ஜமாஅத்துல் உலமா நடத்தக்கூடிய அந்த 14ஆம் தேதியுடைய போராட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அதில் வெளியே இருந்து கலந்து கொண்டு எதிர்ப்பை தீவிரமாக காட்டும் பொழுது இந்த அரசாங்கம் இன்ஷா அல்லாஹ் பணிந்துவிடும். அல்லாஹ் பணிய வைப்பான். கேவலத்தோடும் அசிங்கத்தோடும் இந்த நாட்டை அல்லாஹ் இந்த நாட்டினுடைய ஆட்சி அல்லாஹ் கவிழ்ப்பான் என்று நாம் நம்பிக்கை வைப்போம். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா ஷரியத்தின்படி சட்டங்களின்படி நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.